Youtube vivasayi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க வரோம்னா, சின்ன வெங்காய சாகுபடி மழை காலத்தில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது, அதில் உர மேலாண்மை குறிப்பாக எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வைகாசி பட்டம் ஸ்டார்ட் பண்ணி வெங்காய சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பரவலாக நடவு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது தொண்டாமுத்தூர், கொடுவாயி, அங்கே ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆனதுனால கண்டினியூஸ் ரெயின் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளேயே நம்ம போக முடியாத அளவுக்கு நம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த டைமில் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் நடவு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து உரம் மேலாண்மை எப்படி நம்ம சரியாக செய்யணும், அதை எப்படி நம்ம பயிர் எடுத்துகிட்டு நல்ல குவாலிட்டியான ஈல்டு இவ்வளோ மழைக்குள்ளேயும் நம்ம எப்படி நல்லா எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு நம்ம என்னென்ன உரங்கள், நம்ம என்னென்ன சத்துக்கள் இந்த மழை காலத்தில் நமக்கு கவனித்து கொடுக்கணும், அதை நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Welcome back viewers. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நம்ம மழை காலத்தில் நம்ம உரம் மேலாண்மை எப்படி செய்ய போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம். மழை காலத்தில் நம்ம உரங்கள் கொடுக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற உரங்கள் வந்து வேருக்கு போகாமல் மண்ணை விட்டு லீச் அவுட் ஆகி போயிடும். ஸோ அந்த அதுதான் மேஜராக நம்ம ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை. அதனால் பயிருக்கு அந்த குறிப்பிட்ட சத்துக்கள் கிடைக்காம சத்து பற்றாக்குறைகள் வரும். சத்து பற்றாக்குறைகள் வரும்போது பிளான்ட் ஹெல்த்தியாக, அதாவது ஆரோக்கியமாக இல்லாமல் போகும். ஆரோக்கியம் இல்லாதப்போ ஈஸியாக வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனு, ஒரு பூஞ்சான நோய்கள் இதெல்லாமே வந்து தாக்கி பயிர்களை வந்து சோர்வடைய வைக்கும். ஸோ இதை நம்ம இது இப்படி பார்த்துட்டோம்னா நம்ம சின்ன வெங்காயத்தோட வேரோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அஞ்சு டு ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் நமக்கு வந்து சின்ன வெங்காயத்தோட வேருங்கிறது வளரும். ஸோ அந்த வேர் மண்டலத்தை விட்டு நம்ம கொடுக்குற உரங்கள் தாண்டி கீழே போகுது அப்படிங்கும்போது அந்த சத்துக்கள் பயிருக்கு கிடைக்காது. நம்ம கொடுக்குற உரங்கள், நம்ம பண்ணுற செலவுகள் வேஸ்ட்டாக போகும். ஏன்னா உரங்கள் வந்து இப்போ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது எல்லாமே. ஸோ நம்ம கொடுக்குற உர உரங்கள் வந்து பயிருக்கு கிடைச்சதுன்னா நம்ம நம்ம பண்ணுற செலவுகள் வந்து நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ மண்ணை விட்டு நகர்ந்து, அதாவது நம்ம மண்ணுக்குள்ளே நகரும் தன்மை இருக்கிற சத்துக்கள், நகராத தன்மை இருக்கிற சத்துக்கள்ங்கிற வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ம மண்ணுக்குள்ளே அதிகமாக நகரக்கூடிய தன்மை இருக்கிற சத்துக்கள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா nitrogen, potash, calcium, magnesium, sulphur, இர இரண்டாம் நிலை சத்துக்கள் மூணுமே உங்களுக்கு வந்து மண்ணில் வந்து அதிகமாக நகரக்கூடிய சத்துக்கள் தான். அதை விட்ட மைக்ரோ நியூட்ரியன்ஸில் மேஜராக ஜிங்க்கு, போரானு, அயனு, காப்பரு, இந்த இந்த நாலு சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் வந்து நகரும் கூடிய த அதிகமாக நகரக்கூடிய தன்மை உள்ள சத்துக்கள். ஸோ இந்த நகரும் தன்மையில் உடைய சத்துக்கள்னால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி அதிகமாக இருக்க இருக்க நகர்ந்து கீழே போயிடும். வேறு மண்டலத்தை விட்டு அந்த அஞ்சு சென்டிமீட்டர் வெங்காயத்தோட வேறு மண்டலம் இருக்குன்னா அதை விட்டு த கீழே போயிடும். ஸோ அந்த சத்துக்கள் நம்ம கீழே போயிருச்சுன்னா அந்த சத்துக்கள் பயிர் கிடைக்காம போகும். அது மூலியமாக பயிரோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். ஸோ இது இப்படி இருக்கும்போது நம்ம நம்ம சொ சொன்னதில் பார்த்தீங்கன்னா nitrogen, potash, calcium, magnesium, sulphur, zinc, boron, iron, so கிட்டத்தட்ட ஒரு எட்டு நியூட்ரியன்ஸ் பக்கமாக நமக்கு வந்து இந்த மழை டைமில் வந்து நமக்கு பிரச்சனை ஆகும். ஸோ இதுக்கு நம்ம எப்படி உரம் மேலாண்மை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வாட்டர் சால்யூபிள் நீங்கள் ட்ரிப்பில் நீங்கள் தண்ணி தண்ணியை வைக்க முடியாத நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா தண்ணியில் காட்டில் தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷனுங்கும் போது தண்ணி நம்ம இரிகேஷன் தண்ணி விடும்போது தான் நம்ம உரங்கள் கொடுக்க முடியும். அந்த அப்படி இருக்கும்போது நம்ம உரங்களே கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து மண்ணில் போ மேலே தூவி விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு பயிருக்கு எடுக்கிற மாதிரி இருக்கணும். உடனே ஃபுல்லாக கரைஞ்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம கொடுக்கும்போது நின்று வேலை செய்யும். அதாவது நான் எவ்வளோ மழை பெஞ்சாலும் கொஞ்சமாக ஸ்லோவாக கரைஞ்சு கரைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிளான்ட் கொடுக்கும்போது மண்ணும் அந்த வேர் மண்டலத்தை விட்டு தாண்டி கீழே போயிடாது. ஸோ அந்த இதுக்கு நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் பெஸ்ட் ப்ராடக்ட் நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடியுரமாக நம்ம சஜஸ்ட் பண்ணுற யாரமலா காம்ப்ளெக்ஸ் ப்ளஸ் நைட்ரோபோர். நம்ம முன்னாடியே நம்ம இந்த ப்ராடக்ட் பற்றி நிறைய பா கேள்விப்பட்டிருப்போம். ப்ளஸ் நிறைய ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணி இந்த பெட்டர் ரிசல்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த ப்ராடக்ட் அந்த ரெண்டு யாரமலா காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோர் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டில் மொத்தமாக பத்து சத்துக்கள் கவர் ஆகுது. அதாவது நைட் யாரமலா காம்ப்ளெக்ஸ் மட்டும் என்பிகே இருக்குது, மெக்னீசியம் சல்ஃபர் இருக்குது, போரான் அயன் மேக்னீசியம் ஜிங்க் இருக்குது. டோட்டலாக நைன் நியூட்ரியன்ஸ் வந்துருது. கூட நைட்ரோபோர் ஆட் பண்ணும்போது அதில் கால்சியமும் போரானும் எக்ஸ்ட்ராவாக வருது. ஸோ நீங்கள் இந்த ரெண்டு நியூட்ரியன் இந்த ரெண்டு உரங்கள் நம்ம கொடுக்கும்போது இந்த ரெண்டு எப்படி ஸ்பெஷல் இதில் எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ ரிலீசிங் கெப்பாசிட்டியில் தயாரிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இன்னைக்கு போட்டுட்டோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கண்டினியூஸாக ரெயினே அடித்தாலும் அது வந்து ஃபுல்லாக கரைஞ்சி வீணாக போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ரிலீசிங்கில் கரைஞ்சி கிடைக்கும். ஸோ அப்படி தான் அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம இருக்கிற ஃபீல்ட்லேயே கூட பார்த்தீங்கன்னா டூ டேஸ் பிஃபோர் நம்ம யாரமலா காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோர் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு நாளாக நல்ல மழை, இப்போ தொண்டாமுத்தூர் சைடில் இருக்கிறோம், ரெண்டு நாளாக சரியான மழை இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலும் அந்த ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஸ்லோவாக தான் கரைஞ்சிருக்குது, எதுவுமே கரைஞ்சி போக கிடையாது. ஸோ நம்ம மண்ணுக்குள்ள நகரக்கூடிய தன்மை உள்ள சத்துக்களான nitrogen, potash, calcium, magnesium, sulphur, boron, iron, manganese இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு உரங்கள்லேயே நம்ம வந்து பிளான்ட்டுக்கு மழை காலத்துலேயும் நம்ம கொடுக்க முடியும்னா அதுக்கு வந்து பெஸ்ட் சாய்ஸ் இந்த ரெண்டு உரம் தான், யாரமலா காம்ப்ளெக்ஸ் ப்ளஸ் நைட்ரோபோர். இதை நீங்கள் அடியோரமாக நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஒரு டைம் நடவு பண்ணும்போதே ஒரு டைம் இந்த மாதிரி பெட்டை எடுத்து பெட்டு மேலே நீங்கள் வந்து விசிறிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது நாளில் இன்னொரு டைம் நீங்கள் கொடுக்கும்போது பெட்டராக நீங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் நின்று வேலை செய்யுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரிப்பில் உரங்கள் நீங்கள் கொடுக்க முடியல, எனக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருக்கு, நான் என்னால் ட்ரிப்பில் உரம் கொடுக்க முடியல, பயிர் என்னால் கொண்டு வர முடியலன்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அந்த மழை காலத்துக்கு பெஸ்ட்டாக நீங்கள் அடியுரமாகவும் இருபத்தஞ்சாவது நாளையும் இந்த காம்பினேஷனை யாரமலா காம்ப்ளெக்ஸ் ப்ளஸ் நைட்ரோபோர் காம்பினேஷனை நீங்கள் மண்ணில் பார் மேலே இறச்சி விட்டுருங்க, பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.